Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா அல்லது தங்கம் விலை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6855 ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 89 ரூபாய் வெள்ளி ஒரு கிராம். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 6855 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா 6800 குறையுமே தவிர டக்குன்னு 5900க்கோ அல்லது 6000க்கோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி ஒரு கிராம் 89 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா 88 ரூபா 50 பைசாவா குறையுமே தவிர டக்குன்னு 80 ரூபாய்க்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, தங்கத்தின் மீதான அதிகப்படியான முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சப்போஸ் நாளைக்கு தங்கம் விலை 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்டு கூடுதுன்னா 6900 கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாசம் முடியும் போது ஏப்ரல் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராம் 90 ரூபாயை ரீச் ஆகும். ஏன்னா இப்போ 89 ரூபா வந்துருச்சு, 90 91 அந்த மாதிரி கூட ரீச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. பொதுமக்களாகிய நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமான பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தங்கமானு பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன அந்த செய்தி, தங்க விலையை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே அந்த வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.